செய்திகள் தொடர்கின்றன. பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. காரைக்கால் அருகே கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எல்லையம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான மீனவ மக்கள் பக்தி பரவசத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து ஓம் சக்தி கோஷத்துடன் அம்பாளை வழிபட்டனர். தேரின் முன்பு பெண்கள் கோலாட்டமாடி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கருப்பப்புலம் கிராமத்தில் உள்ள ஏழுமலையான் ஆலயத்தில் புரட்டாசி மாத கம்ப சேவை உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. கம்ப விளக்கிற்கு பதினாறு வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஏழுமலையான் சுவாமிக்கு உணவுப் பொருட்கள், பழ வகைகளை படையலிட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்கள் தங்களின் வேண்டுதல் நிறைவேற நூற்றுக்கும் மேற்பட்ட வாழைத்தார்களை கட்டி நேர்த்தி கடன் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் பன்னிரு கருட சேவை ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. விருதாச்சலம், வண்ணாங்குடிகாடு, எரப்பாவூர் உள்ளிட்ட இருபத்தெட்டு ஊர்களில் உள்ள பெருமாள் கோவில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருளியபடி ஊர்வலமாக வந்தனர். ஏராளமான பக்தர்கள் ஊர்வலமாக வந்த நம்பெருமாளை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். சென்னை மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதி கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. செண்டை உரிமை மேளம் முழங்க திருத்தேரில் ஐயா வைகுண்ட தர்மபதி எழுந்தருளி மணலி புதுநகரில் பகுதிகளில் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இவ்விழாவில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான ஐயா வழி பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபாடு நடத்தினர்.
நாகையில் பிரசித்தி பெற்ற சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமி கோவிலில் குருபூஜை விழாவையொட்டி பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்துடன் சத்ரு சம்ஹார மூர்த்தி அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமி முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் வடவள்ளி பழனி கவுண்டன் புதூர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு சக்தி விநாயகர் மற்றும் மகா காளியம்மன் திருக்கோவிலில் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முப்பதுக்கும் மேற்பட்ட புண்ணிய ஆறுகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் யாக குண்டத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டன. தொடர்ந்து புனித நீர் கடங்களை திருக்கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சக்தி விநாயகர் மற்றும் அருள் தரும் மகா காளியம்மன் சன்னதியில் கலசத்தில் ஊற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஜெய வீர ஆஞ்சநேயர் கோவிலில் புரட்டாசி மாத சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கோவிலில் அருள்பாலிக்கும் விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஜெயவீர ஆஞ்சநேயர் வெள்ளிக்காப்பு அலங்காரத்திலும் விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் தங்க காப்பு அலங்காரத்திலும் அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு, பழம்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஆத்தூர் சாலை பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பட்டை பெருமாள் என்கின்ற ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணன் கோவிலில் திருக்கொடி தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க காப்பு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்கோவிலில் மேள தாளங்கள் முழங்க திருக்கொடி தீபம் ஏற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் விழா வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுவதையொட்டி கடற்கரை பகுதிகள் சீர் செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கோவில் வளாகத்தில் பக்தர்கள் தங்குவதற்காக ஒரு லட்சம் சதுர அடி பரப்பில் பனிரெண்டு பெரிய கொட்டகைகள் அணிக்கும் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய கடற்கரை பகுதிகள் ஜேசிபி கனரக வாகனம் மூலம் சரி செய்யப்படுகின்றன. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பழமை வாய்ந்த ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ராஜகோபாலர் மற்றும் ஸ்ரீ வேத நாராயணர் கருட வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து அருள் பாலித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. சுவாமி ஊர்வலத்தின் போது சிறுவர்கள் பஜனைகள் பாடி நடனமாடி சுவாமியை வழிபட்டனர். கோடி விஷ்ணு நாம பாராயணம் அமைப்பின் சார்பில் உலக நன்மை வேண்டி கோடி விஷ்ணு நாம பாராயணம் நிகழ்வுகள் நடைபெற்றன. கோவை தடாகம் சாலை இடையார் பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோடி முறைக்கு மேல் விஷ்ணு சகஸ்ர நாம பாராயணத்தை பாடி வழிபட்டனர். ஈரோடு மாவட்டம் விளக்கேத்தி அருகே உள்ள ஓலப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள மாயவர் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆண்கள் மட்டுமே மண்பானையில் உணவு சமைத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மடிசாதம் பெற்று சுவாமியை வழிபட்டனர்.
மாடத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.